Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் ஜோதிட தகவல்கள்லாம் போட்டுட்ருக்கோம். அதற்பால் நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்கரம், சனி வக்கர பயிற்சி பலன்களை நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்குறோம். அடுத்தது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் எந்த மாதிரி பலத்தை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே 8ல் செவ்வாயும் குரு பலமாக இருக்கார். 8ல் மறைஞ்சாலும் 2ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு அற்புதமான பலத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்போ சனி வந்து உங்களுக்கு 5ல் உள்ள சனி 6க்கு போயிருக்காரு. உங்களுக்கு எதிரி தொல்லை இதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. சனி வக்கரம் என்பது என்ன பண்ணும், 6ல் வர்றது உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது. இதுக்கப்புறம் எதிரியெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கும், போட்டிகள் இருக்கும், பொறாமைகள் இருக்கும், தொழில் ரீதியான விஷயத்தில் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அகலும். போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் உங்களுடைய வியாபாரம் இப்போ சிறப்பாக போயிட்டு இருக்கும். எதிரிகள் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு தொல்லை இருக்காது. அவங்களுக்கு நீங்கள் எந்த ரூபத்தில் அவங்கள வீழ்த்தணுமோ அப்படி வீழ்த்துவீங்க. சரிங்களா? வீழ்த்தாதுன்னா வெட்டி சாய்க்கிறது கிடையாது. ஒரு அந்த மாதிரி ஒரு சூட்சமத்தை கற்றுக்குவீங்கன்னு அர்த்தம். எதிரி இருந்தாலும் அந்த அவங்கள தள்ளிட்டு நீங்கள் முன்னேறதுக்கு உண்டான வழியை நீங்கள் கற்றுக்குவீங்க. அந்த சூட்சமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால் அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாடம், உங்களுக்கு பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எதிரியை யார் அப்புறப்படுத்தி அவங்க மூலிமா முன்னேற்றம் வர்றதை ஒரு கற்றுக்கிட்டாங்களோ, அந்த சூட்சமம் கற்றுருக்காங்களோ, அவங்க தொழில் எப்பயுமே சர்க்கிளே வராது. சர்க்கிள் வந்தாலும் சமாளிச்சிருவாங்க அந்த மாதிரி. அப்போ நீங்கள் வந்து சமாளிக்க திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போது இந்த சனி வக்கரம் என்பது எதிரியை வீழ்த்தி நீங்கள் எப்படி முன்னுக்கு வரீங்க அப்படின்றத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். தொழிலில் ரொம்ப அற்புதமான பலம். அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டாவே உங்களுக்கு தொழில் வளர்ச்சி தான், குடும்ப வளர்ச்சி தான், ஜீவன வளர்ச்சி தான், வருமானம் ரொம்ப ரொம்ப கை மேலே கை வந்து சேரும். கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக இந்த சனி வக்கரத்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு குரு ஏற்கனவே சாதகமான சூழ்நிலை தந்துக்கிட்டு தான் இருக்காரு. நல்லாயிருக்கு, குடும்பம் சிறப்பாக இருக்குது, ஜீவனம் சிறப்பாக இருக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது. தொழிலை ரொம்ப விரிவுபடுத்துவீங்க. அதிக முதலீடு போட்டு தொழில் செய்வங்க நல்லா முதலீடு போட்டு செய்யலாம், பயப்படவே தேவையில்ல, சந்தேகத்துக்கு வேலை கிடையாது. அதேபடி ஜீவன் அமைப்பு நல்லாயிருக்கும், லாப அமைப்பு சிறப்பாக இருக்கும், பாக்கிய அமைப்பு, வருமான அமைப்பு சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு கைக்கு மேலே வருமானம் வந்து சேரும். அதே போல் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு சுய சிந்தனை இருக்கும், கல்வியிலே உங்களுக்கு சிறந்து நீங்கள் விளங்குவீங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரும். துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சனி வக்கரத்தில் அரசியல் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க வேலையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அரசு சாசனத்திலே வந்து டெம்பரவரி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ போஸ்டிங் போட்டுருவாங்க, போகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவிகள் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும், இல்லை ஏதோ ஒரு பலம் இருக்குது கிடைக்கும். அந்த மாதிரி இல்லை அரசியல் அதாவது அரசியல்வாதியாக இருக்காங்க, ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பியோ, ஒரு ஏதோ ஒரு வார்டு உறுப்பினரோ, ஒரு ஒன்றிய கவுன்சிலரோ அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் அப்படின்னு உள்ளாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலம் தான். இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் வருது, இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு டெண்டர் வருதுன்னா உங்களுக்கு அது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தருதுன்னு அர்த்தம். அப்போ துளாராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த அமைப்பில் வந்து எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசியல் சார்ந்த கல்விகள், இந்த சயின்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த ஜேர்னலிசம் படிக்கிறது, இந்த பத்திரிகை சார்ந்த விஷயங்களை வச்சு நடத்துகிறவங்க, அந்த அந்த பத்திரிகை சார்ந்த அந்த அதில் வேலை பார்க்குறவங்க எதாக இருந்தாலும் அந்த உங்களுக்கு நல்ல ஒரு பலமாக தான் பலத்தை தான் இப்போ தந்துக்கிட்டு இருக்க தருவார் இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது. உங்களுக்கு ஆயில் பார்த்தீங்கன்னா ஆயில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியான விஷயத்துலையும் பிரச்சனைகள் கிடையாது. உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாள் ஆயுளாக அமையும் சந்தேகமே கிடையாது. அப்போ அந்த சனி வக்கரம் என்பது துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் சுகத்தையும் சுப வரையத்தையும் தரும். அந்த சனி வக்கரம் என்பது சந்தேகமுங்கிறது கிடையாது. அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறத எப்படி பலன் தராருன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ல அஷ்டாமத்தம் உள்ள சனி வந்து 5க்கு போயிட்டார். ரொம்ப அற்புதமான பலம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு உங்களுக்கு நல்லா நேராக, குரு வந்து உங்கள் ராசி நேராக பார்த்துட்டே இருக்கார். அதனால் தொழிலில் பிரச்சனை இல்லை, வருமானத்தில் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, எந்த வகையிலுமே பிரச்சனைங்கிறது கிடையாது. அதுமாதிரி சனி வந்து 5க்கு போயிட்டார். பஞ்சமுக ஸ்தானத்தில் 5 சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும். முன்னோர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும். முன்னோர்கள் அவங்க இறந்திருந்தாலும் அவங்க சொத்துலேயோ இல்லை அவங்க ஏற்கனவே எங்கேயாச்சும் பணம் இருந்திருக்கும், யார்ட்டையும் கொடுத்துருப்பாங்க, அவங்களாம் வீடு தேடி வந்து இப்போ கொடுப்பாங்க உங்களுக்கு. அப்போ பூர்வீக சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு எது பெண்டிங்கில் இருக்கோ அது எல்லாமே இப்போ நடக்கும், கைக்கு வந்து சேரும், தானாக வரும். சரிங்களா? பயப்படவே தேவையில்லை. அதனால் என்ன பண்ணுங்க, இப்போ பூர்வீக சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு ஏதாச்சும் உங்களுக்கு குறை வச்சிருந்தா அதை நிவர்த்தி பண்ணிடுங்க. விருச்சிக ராசிக்காரில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் ஏதாச்சும் தீர்வு கொடுக்காம இருந்தீங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யாமல் இருந்தீங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குறை ஒன்று வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதை நிவர்த்தி பண்ணிடுங்க. சரிங்களா? பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதத்துலையுமே உங்களுக்கு குறைய வரப்போகிறது கிடையாது. அது மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி வக்கரம்ங்கிறது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரும் வக்கரமாக அமையப்படுகிறது. அதை கேரண்டியாக சொல்லலாம், 100% கேரண்டியாக சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ கல்யாணம் 5 வருஷம் ஆச்சுங்க, 3 வருஷம் ஆச்சுங்க, 10 வருஷமாக கூட ஆச்சுங்க குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த சனி வக்கரங்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலத்தையும் குழந்தை பாக்கியத்தை தரும். அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா?
சுகஸ்தானம் நல்லாவே இருக்கும். சுகஸ்தானம்னா சொன்னால் சொகுசான வாழ்க்கை வாழ்றது. ஒரு சைக்கிள் வச்சுருக்கவங்க பைக் வாங்குவாங்க, பைக் வச்சுருக்கவங்க கார் வாங்குவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இந்த சொகுசான தொழில் செய்வர்கள், இந்த சொகுசு தொழில்னா ஆடம்பரமான தொழில்னா இந்த டாக்ஸி ஓட்டுறவங்க, இந்த ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இந்த கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துகிறவங்க, அந்த மாதிரி இந்த உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்துகிறவங்க, ஃபோட்டோ ஸ்டுடியோ, அந்த மாதிரி திரைப்படத்துறை, அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு இந்த சனி வக்கரங்க என்பது ரொம்ப அற்புதமான பலத்தை முன்னேற்றமான காலகட்டத்தையும் தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும். மனைவி மக்கள் உங்கள் பேச்சை கேட்பாங்க, நல்லாயிருக்கும். புத்திரசானம்ங்கிறது நல்லாவே இருக்கும். அதுமாரி குழந்தைகள், அதாவது படிப்பு விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அறிவு கூர்மையாகும், நுண்ணறிவு அதிகமாகும். அரசியல் சாசனம், அதாவது அரசாங்க உதவி உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பட்டப்படிப்பு படிக்கிறவங்களுக்கு, படிக்க நினைக்கிறவங்களுக்கு படிக்க போகலாம். அதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தும். பேங்க்ல ஏதாச்சும் லோன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி கிடைக்காம இருந்துச்சுன்னா இப்போ இது கிடைக்கும், இப்போ லோன் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, அந்த கொடுக்கல் வாங்கல், அதாவது இந்த வட்டிக்கு பணம் விட்டு குழப்பம் நடத்துகிறவங்க, அது மாதிரி வங்கி நகைக்கடன் தரவங்க, வட்டி நகைக்கடன் தரவங்க, அந்த மாதிரி இந்த பங்கு சந்தையில் பணம் போடுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இப்போ ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலை தான் தரும் இந்த சனி வக்கரம் என்பது. அதில் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதிரிகள் தொல்லை இருக்காது உங்களுக்கு, எதிரிகள் தொல்லையே இருக்காது. நீங்கள் தான் ராஜா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த தொழில் ரீதியான விஷயமா சரி, குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் தான் ராஜாங்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். எதிரியே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏழாம் கலசரசான அமைப்பு பலமாக இருக்குது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயம் உறவெல்லாம் உங்களுக்கு பலமாக இருக்கும். கலசரங்கிறது கணவன்னா மனைவி, மனைவினா கணவன் அர்த்தம். ஆயுள் பலம் உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா பிரச்சனை கிடையாது. ஆயுள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி தொழில் அமைப்பு 9ஆம் இடம் சுத்தமாக இருக்குங்கிறதால அப்பாவுக்கு மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறது. அப்பாவோட தொழில் நீங்கள் எடுத்து நடத்துறது, அப்பாவுடைய பொறுப்பு நீங்கள் ஏற்றுக்கிறது எல்லாம் நடக்கும். சரிங்களா? அதனால் அந்த தொழில் ரீதியான விஷயம் நல்லாவே இருக்கும். ஜீவனம் சார்ந்த விஷயம் நல்லாயிருக்கும். லாபஸ்தானங்கிறது பலமாக இருக்குது. எதை தொட்டாலும் லாபமாக இருக்குது. சரிங்களா? அதனால் விரயத்துக்கு வேலை கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்பது சுப விரயத்தை உண்டு பண்ண ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இந்த அதிகமாக பயணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி வேறு உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலம், நல்ல ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்ன ஆரோக்கியங்கிறது நடக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.